ஒரு சாதாரண ஒரு பையன் ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வரா அந்த ஒன்றிய செயலர் துரத்தி அடிக்கிறான் அவனை. விடுதலை சிறுத்தை பையனை, ஒரு தம்பிய அந்த ஒன்றிய செயலர் துரத்தி அடிக்கிறாரு, யார் கோயிலுக்குள்ள எப்படா போனேன்னு சொல்லிட்டு. என்னடா கேவலம் இது. அதெல்லாம் அந்த விடுதலை சிறுத்தை கண்டு தெரியல. நேரா அந்த தொகுதியில நேரா காட்சி தந்த பிரம்மா இருக்கின்ற எனது மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் அவர்களை உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி, இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு வெயில இது வரைக்கும் இப்படி ஒரு கூட்டத்தை இது வரைக்கும் பார்த்தல. அண்ணன் பேசுவாரு, கூட்டம் போடுவாங்க ரெண்டு பேரும், அண்ணன் ரெண்டு அண்ணனும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது எல்லாமே விளாசி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அப்படின்னா எவ்வளவு வெறியும் வேகமும் இருக்குன்றது இதுக்கு ஒரு சாட்சி. புரட்சியாளர் அம்பேத்கர் மேல கை வச்சா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையில போய் முடியுன்றதுக்கான சாட்சி தான் இவ்வளவு பெரிய கூட்டம். அரசியல் செய்யுங்க, எது வேணாலும் செய்யுங்க, ஆனால் அம்பேத்கர் சிலையை முன்னிறுத்து அரசியல் செய்வதை இந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட கழக செயலாளர் வசந்தம் கார்த்திகை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதோடு நிறுத்திக்கணும். இது சாதாரணமா நீங்க நினைக்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற ஒரு சில ஆட்களை கையில வைத்துக்கொண்டு இந்த மாவட்டத்தையே நான் பட்டியல் சமூகத்தை கையில் வச்சுக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதுல குளிர் காயணும்னு நினைக்காதீங்க. நேரடியா வாங்க, நேரடியா மோதுங்க, நேரடியா பேசுங்க. பெரிய உண்ணாவிரதம் அப்படியே நைட்டு வர நைட்டு விடிய விடிய போஸ்ட் வெட்டுறான். எல்லா ஊர்லயும் போஸ்ட். காலையில் மிகப்பெரிய உண்ணாவிரதம். அம்பேத்கர் சிலையை வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், நகர செயலாளர் எல்லோரையும் கண்டிச்சு ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம். காலையில நானும் எனக்கு ஒண்ணு புரியல, கேக்குறேன், எஸ்பி போன் போட்டு பேசுறேன், ஐயா ஏதோ ஆர்ப்பாட்டம் சொல்றீங்களா, ஏதோ அனுமதி உண்டுங்களா, அப்படி ஏதாவது இருக்குங்களான்னு சொல்லி கேட்டான். அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்களே அப்படி சொல்றாரு அவரு. அப்புறம் பாக்குற காலையில பார்த்தா யாருமே காணோம். வரலாறுல ஒரு 10-20 பேரை வச்சு ஒரு உண்ணாவிரதம் எப்படி ஆரம்பிப்பீங்க? காலையில ஆரம்பிச்சு சாயந்தரம் முடிச்சா அதுக்கு பேர் உண்ணாவிரதம். அப்புறம் உண்ணாவிரதம் 5 மணிக்கு 6 மணிக்கு மேலதான் போய் பழச்சாறு கொடுப்பாங்க வழக்கமா. அப்படித்தான் உண்ணாவிரதம் முடிச்சு நாம இந்த பகுதியில பார்த்திருக்கிறோம். ஆனா ஒரு மணி நேரத்துல உண்ணாவிரதம், ஏன்னா தலைவர் அந்த வழிதானே. இலங்கை ஈழம் தமிழீழம் படுகொலை செத்து மடிகிற போது இந்தாண்ட துணையாரோ இந்தாண்ட இணையாரையும் உட்கார வச்சுக்கிட்டு ஏசி போய் இதை போட்டு உண்ணாவிரதம் இருந்து எத்தனை மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தீங்க? அதே போலதான் ஒண்ணுமே இல்ல, தலைவர் நேரடியா வர்றாரு மாவட்டத்துடைய அப்படியே சிம்ம சொப்புன்னு அவரு. ஏய், வர நாள் வருகிற நாள் வரையில உனக்கு பாடத்தை கற்பிப்போம், அது ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. அவர் வர்றாரு அப்படியே நீங்கள் ஒன்னும் பிரச்சனை இல்லையே, உங்க பேரையும் போட்டுக்கலாம், எங்க பேரையும் போட்டுக்கலாம், நாங்க ஒரு பக்கம் உங்களுக்கு என்ன இன்னும் 500 பேர் கூட வந்து கர்ணபுரத்தை எழுதி கொடுங்க, நாங்க அந்த பேரையும் போட்டுக்கிறோம், இந்த பேரையும் போட்டுக்கிறோம், நீ கொடுக்குற பேரையும் போட்டுக்கிறோம். யாரா நீ?
எங்க பேரு போறதுக்கு நீ யார்? அம்பேத்கர் சிலை யாரு? அம்பேத்கர் சிலை சமூக நீதியின் அடையாளமாக காட்சியளிக்கிற கள்ளக்குறிச்சியில அது ஒண்ணுதான் அடையாளமா இருக்குது. அத ஒண்ணே வேரோட புடிக்கிறது போயினா அம்மாவை சொல்றிய, 10 வருஷமா நீ இந்தாண்ட இருக்கிற, எத்தனை சிலையை நிறுவனாங்க, எத்தனை சிலைக்கு மாலை போட்ட, எந்தெந்த ஊருக்கு அம்பேத்கர் சிலையை அப்படியே புரட்டி போட்ட? டேய், நீயே முடிவு பண்ணிக்கிற. ஒரு டப்பாயும் ஒரு பீரி பாட்டிலும் ஒரு பிரியாணி பாட்டிலையும் கொடுத்தா வந்துருவான் அப்படின்னு நினைக்கிற நீ. ஏய், என் தலைவன் என் மாவட்ட செயலர் சாதாரண காடி கோடி தொண்டன சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அழகு பார்க்கிற கட்சி அந்த கட்சி, அழகு பார்க்கிற கட்சி. உங்களை மாதிரி பிரியாணி டப்பாயும் பீடியும் கொடுத்து மயங்கி குடிச்சு சாப்பிடான்னு சொல்ற கட்சிடா. வெக்கமா இல்ல? இந்த விசிகா தோழர்களுக்கு நான் சொல்றேன், உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். 68 பேர் செத்தான், 68 பேர் சாராயம் குடிச்சு வரலாறுல, INDIA வரலாறுல, உலக வரலாறுல சாராயம் குடிச்சு செத்தத வரலாறே கிடையாதுடா. அந்த கன்றாவி இந்த ஊர்ல தான் நடந்துச்சு. ஏன் அந்த மோர்ச்சா என்ன புரியுறாங்க? ஏன் மோர்ச்சா வந்து பார்க்க மாட்டாரா? ஏன் செத்து பண்றது பாக்குறதுல? அப்படியே நேரா வாழை படம் பார்த்தேன், எவ்வளவு அழகமா அந்த டைரக்டர் எப்படி எடுத்தாரு. வாழை படம் பாக்குறாரு. இப்போ ஒரு படம், இந்த கபடி படம் நினைச்சேன், மைசூர் எப்படிதான் ஷூட்டிங் தான். ஷூட்டிங் ஆச்சு தான்டா உங்க ஆட்சி. நிஜத்துல காட்சி கட்டுறதுக்கு நாங்க இருக்கிறோம், நீங்க பொம்மையா தான் கட்ட போறீங்க. அம்பேத்கரை நிஜமான கட்டுவீங்களா? பொம்மையா தான் கட்டுவீங்க. இந்த பாலம் கட்டுறீங்க திருவண்ணாமலையில, இடிச்சுக்கிட்டு ஆத்தோட அடிச்சுட்டு போகுது. இந்த கலெக்டர் ஆபீஸ் கட்டுறீங்க, முன்னாடி சரிஞ்சு வீழ்ந்துட்டு இருக்குது. அங்க பஸ்ல அப்படியே மக்கள் உட்கார்றதுக்கு நேர்கோடை கட்டணும்னு சொன்னீங்க, அதுவும் சாஞ்சி வீது. இது மட்டும் தரமா இருக்கும்னு நாங்க எப்ப நம்புறது உங்களை? எப்படி நம்புறது? யாரா நீ? தமிழகத்தில கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல அம்பேத்கர் சிலை வைக்க புடுங்குற புடிங்க நீ. நீ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எங்க இது வரைக்கும் வச்சிருக்க சிலை வச்சிருக்கிற? எங்களை கேட்கற, எங்க மாவட்டத்துல கேட்கற, நீங்க சிலை வச்சுக்கலாம், நீங்க மேல போட்டீங்களா? டேய், அடையாளம்டா, நாங்கெல்லாம் அடையாளம்டா. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல என் ஊர்ல கேள்ற, எங்க அப்பா வந்து மோள அடிச்சிட்டு இருக்க, சாவு செத்தா மோள அடிக்கிறவங்க. இல்லைன்னா நான் விட்டுருந்தா நானும் மோள அடிச்சிருப்பேன், இல்ல அண்ணன் சொன்ன மாதிரி பெயிண்ட் அடிச்சிட்டு இருப்பேன். இப்ப நான் எம்எல்ஏ பேசிட்டு இருக்கிறேன், உன் கையில காட்டு காட்டு, ஒரு ஆள் காட்டலாம். ஒரே ஒரு நபர், ஒரு சாதாரண பட்டியல் சமூகத்தில் இருக்கிற அப்படியே மோளத்தை கைட்டி வச்சு அப்பா உன்னை சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறேன்னு எவனாச்சும் உங்க கட்சியில தமிழ்நாட்டுல எப்படி இருக்காங்க சொல்றாரு இவர் அம்பேத்கர் சிலையை பூக்கு புடுங்குறாராம், கைட்டுறாராம். டேய், ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேரு போடுறதுக்கு வக்கு இல்ல, அதை கேட்கறதுக்கு இந்த விடுதலை சிறுத்தை பாக்குறான், மெக்க மெக்க பாக்குறான். அதை கேட்கறீங்களா யாராச்சும்? நீ யாரா? நான் பாருங்க, நீ யாரு? உன்னை மட்டும் ஏத்து வச்சுக்கோனா உனக்கு நாக்க தேர்ந்தெடுத்தா போதும், அப்படியே சாதியா கூட வித்துட்டு வந்துருவீங்க. வேற என்ன பண்ணுவீங்க? ஏய், இந்த சாதியின் அடையாள சின்னம் தான் எங்க மாவட்ட செயலர் அண்ணா எடப்பாடி அவர்கள். சாதி அடையாளம்.
என்ன சொல்றீங்க? யாருக்கு தெரியும்? ஒவ்வொரு இடத்துலயுமே, ஒவ்வொரு தமிழகத்து முழுக்க இருக்கிற, குறிப்பா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு பட்டியல் சமூகம் திருச்சி சமமா வந்து நீங்க உங்களை மாதிரி வந்து படம் எடுக்கல. நிஜத்துல திருச்சி ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் பிராமணர் நிறைந்த பகுதி, நேரடி திராவிட சித்தாந்தத்துக்கு நேர் எதிரான பகுதி. அங்க தலித் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலித் ஏழுமலையில நிக்க வச்சு எங்க அம்மா பார்லிமெண்ட் உறுப்பினரா ஆக்கின கட்சி தான் அந்த கட்சி. இன்னமும் சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. டேய், அதுவும் கூட அந்த மண்ணுல நாங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தலித் ஏழுமலை நிக்க சொல்ல, சாதாரண பறைய நிக்கிறோம்னு சொல்லி ஜெயிச்சிருந்தாரு, ஜெயிச்சிருக்கிறோம். அப்படித்தான் ஒவ்வொன்றுமே. எங்கேயாவது நீங்க அந்த மறைமுக வேலை போட வேணாம், அந்த பூச்சாண்டி எல்லாம் காட்ட வேணாம். நாங்க வந்து சமூக நீதி காக்குறோம், நாங்க எல்லாம் ஒண்ணு, சாதி எல்லாம் ஒண்ணு பிரச்சனை இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. டேய், இப்ப இங்க இருக்கிற அந்த தியாக யூனியன் சேர்மன் வச்சுக்க, இல்ல இது தியாகதுர்ல டவுன் சேர்மன் வச்சுக்க, ஏன்னா ஒரு கையெழுத்து ஒரு ஆள் போய் கையெழுத்து கேட்டானா, இது நடந்த உண்மை. கையெழுத்து கேட்டதுக்கு அவர் போயிட்டு சேர்மனை கையெழுத்து போட சொல்லுங்க. இவன் போய் பேப்பர் வச்சுட்டு பக்கத்துல நின்னானா. அந்த கையெழுத்து வாங்க பாக்கிறதுக்கு அந்த ஐயா பேப்பரை படிச்சுக்கிறாரு. யார்? சேர்மன் பேப்பரை படிச்சுக்கிறாரு. உடனே அவன் போன் போட்டு எங்க இன்னும் கையெழுத்து போட்டு நான் வரலையா அப்படின்னா, இல்ல அண்ணன் படிச்சுட்டு இருக்காருன்னு சொன்னானா. யாரு? ஒரு சேர்மனு ஒரு சீட்டை படிச்சு கையெழுத்து போட்டதுக்கு கூப்பிட்டு அடிக்கிறானா. டேய், வெட்கம் கட்டானுங்களா? இந்த சமூகத்துல என்னடா இருக்குதுங்க? எங்க சமூகம் இருக்குது? ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூகம் சார்ந்த ஒரு சேர்மனை கூப்பிட்டு அந்த மாவட்ட தம்பி பழிச்சு அடிக்கிறான். ஏன் கேட்டு கையெழுத்து வந்து படிச்சு பார்த்து தான் போடுவீங்களா அப்படின்னு சொல்றான். இதை விட கேவலம் வெக்க கட்டு இந்த சமூக நீதியில இங்க அம்பேத்கர் சிலை வைக்கிறதுக்கு உனக்கான புடு கேட்கலாம். உனக்கு என்ன யோகியதை இருக்குது? நீ யார் அம்பேத்கர் சிலை வைக்கிறதுக்கு? என் சமூகத்தை காலடியில போட்டு மிதிக்கிற நீ யார்? நீ யாரு? எனக்கு தான் எல்லாரும் அனைத்து சமூகத்திலும் இங்க சாதி மதம் மற்று செந்தில்குமாரன் பையன் வருவான்னு ஒட்டுமொத்த பேர் நின்னாங்க. இங்க சாதி பார்க்கல, சாதியை சொல்லல, சாதி அடையாளப்படுத்தி கொச்சப்படுத்தல. என் பையன் சொல்றான், எங்க அண்ணன் மாவட்ட செயலர் பக்கத்துலயும் எங்க அண்ணன் மோகன் அண்ணன் பக்கத்துலயும் நாங்க போய் பக்கத்துல உட்காந்து பேசுவோம், அங்க முடியுமான்றான். டேய், 100 மீட்டருக்கு அந்த தான் நிக்க வச்சு பேசுறானா? இது 100 என்ன இது? நடந்து போயிட்டே இருப்பாரு, எல்லாம் போத்து போது காலில் வீங்க, அவர் போயிட்டே இருப்பாரு. பெரிய அந்த இந்த அடிகளார் யாருங்க, இந்த இது பங்காள அடிகளார் போயிட்டே இருப்பாரு. இவர் காலை கழுவுங்க, காலை நக்குங்க, காலில் தண்ணி ஊத்துங்க, பன்னீர் ஊத்துங்க. இந்த வாங்கி தின்ற 4 பேர் போய் ஊத்துங்களாடா. அதுக்காண்டா ஒட்டுமொத்த சாதியும் கொண்டு போய் அங்க அடைய வைக்கிறீங்க. அப்படின்னா இது அவரு இப்ப படைக்கப்பட்டாரா புதுசா இந்த மண்ணுல? நினைத்து பார்க்க வேண்டும். நான் இந்த 4 ஆண்டு காலமாக, இந்த 5 ஆண்டு முடிய போகுது, நான் இந்த 5 வருஷமா கெஞ்சிட்டு இருக்கிறேன், சொல்லிட்டு இருக்கிறேன். டே, ஒரு இடத்துலயுமே ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறது இல்ல, எந்த லெட்டரும் போறது இல்ல, நிர்வாக ரீதியா கொடுக்குறேன், எல்லா மாதிரியும் சொல்றேன். குறிப்பா நினைச்சு பாக்குறேன். இந்த உள்ளபடியே வந்து வந்து பாக்குறதான் பாக்குறேன். இந்த போர்டு வச்சிருக்காங்க, சிரிப்பு தான் வந்துச்சு. இது வரைக்கும் திருமாவளவன் போன நாளைக்கு இப்படி ஒரு போர்டை நான் பார்த்தது இல்லை. திருமாவளவன் போன நாளைக்கு பின்னால பாருங்க, இப்படி ஒரு போர்டை நான் பார்த்தே இல்ல. அப்படியே அவரு காட்சி அளிக்கிறார் பகவான் வசந்தம் கார்த்திகேயன். அப்படியே கீழே விடுதலை சிறுத்தை போறா, ஐயா ஐயா கும்புறாங்க ஐயா, ஐயா தப்பா கேப்பா நினைச்சுக்காதீங்க, நாங்கெல்லாம் கீழே தான் கிடக்குறோம், ஏதாவது சொல்லிருந்தா நம்பிடாதீங்க, நான்லாம் அப்படி பேசவே கிடையாது, உங்களை போய் ஏத்தி பேசுவேனா, உங்களை போய் என்னடா நாடகம் ஆடுறீங்க. விடுதலை சிறுத்தை சார்ந்த தோழர்கள் நிறைய பேர் தன்மான உணர்வோடு காரி கழுவி துப்புறான். இப்ப சொன்னார வக்கீல் சீனிவாசன், அதெல்லாம் யாரு கொடுத்ததுன்றா, எல்லாம் அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. இதெல்லாம் அடிச்சு வச்சுக்கிறாங்க, இதெல்லாம் அடிச்சு வச்சுக்கிறாங்க. கேட்கறதுக்கு நாரியே இல்ல போச்சு. ஒரே ஒரு குரல், விடுதலை சிறுத்தை குரல் கொடுக்கும், பட்டி சமூகம் தான் எழுந்து நிற்கும், மாற்று கருத்து இல்ல. வேங்க வயல்ல எப்படி நின்னாங்க பாத்தீங்க தானே, என்ன நடந்து போச்சு சேலத்துல. ஒரு சாதாரண ஒரு பையன் ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வரா, அந்த ஒன்றிய சேர துரத்து அடிக்கிறான் அவனை. விடுதலை சிறுத்தை பையனை, ஒரு தம்பிய அந்த ஒன்றிய சேர துரத்தி அடிக்கிறாரு, என் கோயிலுக்குள்ள எப்படா போனேன்னு சொல்லிட்டு. என்னடா கேவலம் இது. அதெல்லாம் அந்த விடுதலை சிறுத்தை கண்டு தெரியல. நேரா அந்த தொகுதியில நேரா காட்சி தந்த பிரம்மா நேரா வந்து இந்த அம்பேத்கர் சிலை நிறுவுவார். அம்பேத்கருடைய சிலைகளை நிறுவுறது முக்கியம் இல்லடா, அம்பேத்கருடைய சித்தாந்தங்களை உள்வாங்கறியா, அம்பேத்கருடைய சித்த எண்ணம் உனக்குள்ளார என்ன விதைக்குதுன்றதுதான் விஷயம். அனைத்து சாதி இருக்கிறவரு பட்டியல் சமூகத்திற்காக மட்டும் அவர் போராடல, அனைவருக்குமே போராடினார். ஆனால் நீங்க எங்க நிக்கிறீங்கிறதா விஷயம். எல்லாத்தையும் போட்டு நசுக்குவ, மிதிப்ப, ஆனா நீ வந்து சமூகத்தின் அடையாளமா தன்னை காட்டிக்குவ. இங்க பிரதீய மங்கலத்துல ஒப்பாரி வச்சு அழுகுறான், ஏங்க இந்த தென்னந்தோப்பு வச்சுட்டாங்க, அதனால இந்த பறையும் குறியிடக்கூடாது, காலி பண்ண சொல்றாங்க. அப்புறம் என்னடா அதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? இவ்வளவு கேவலமா ஒரு நிர்வாகம் நேரடியா பகிரங்கமா அங்க இருக்க மக்கள் நேரடியா பேரை சொல்லியே சொல்றாங்க, அவரால் தான் எங்களுக்கு பிரச்சனை சொல்லி. அதெல்லாம் இங்க இருக்கிற விடுதலை சிறுத்தை கேட்கவில்லை, அதெல்லாம் காது கொடுத்து கேட்கவில்லை. நேரடியா ஏன்னா இந்த 3 பீரியடா வந்து ஜெயிச்சிருச்சு, வேற வழி இல்ல. அது ஒரு தந்திரம், அது பாவம் தந்திரம். இவங்க போய் அந்த தந்திரத்துல மாட்டிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுதா தெரியலன்னு எங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியலன்றத பத்தி எங்களுக்கு அவசியமே இல்ல, நீங்க தெரிஞ்சுக்கவும் வேணாம். அதுக்காக நீங்க ஒட்டுமொத்த அடையாளத்தையும் கெடுத்து குழி தோண்டி புதைக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க. அதுக்கெல்லாம் நாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற அனைத்து பேருமே சிலைன்னு சொன்னா வெகுட்டி இருப்போம். இது வரைக்கும் கூட்டம் சொன்னா அரை மணி நேரத்துல கலைஞ்சு போயிடும். அண்ணா அடப்படை அண்ணன் சொல்லுவார், மாவட்ட செயலர் சொன்னார்னா. ஆனா இன்னைக்கு இத்தனை மணி நேரம் வெயில்ல மயங்கி வீழ்ந்தாலும் கூட இந்த சிலைக்காக நாங்க எல்லாம் நிப்போம். அது ஒட்டுமொத்த பேரும் நிக்கிற சாட்சி. உங்களை மாதிரி 10 பேர் கூட்டிட்டு வந்து நேரடியா அண்ணா திமுக பகிரங்கமா போடுது மீட்டிங், ஆர்ப்பாட்டம் போடுது. உங்களை மாதிரி விடுதலை சிறுத்தை மீட்டிங் போட சொல்லி அதுல போய் அப்படியே கண்டன உரையாற்றலாம் நாங்க இல்ல. நாங்க நேரடியாவே சொல்றாங்க எங்க மாவட்ட சொல்றேன், நான் சமூகத்துக்காக செய்த அடையாளமாக அத்தனை விஷயத்தையும் சொல்றாரு. நீங்க என்ன பண்ணீங்க?
எல்லா இடத்துலயுமே எங்கெல்லாம் நசுக்கப்படுதோ அங்கெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கும், அங்கெல்லாம் நிற்கும், பக்கபலமா நிற்கும். தனக்காக தன் உயிரின் தியாகம் பண்ற அளவிற்கு இந்த சமூகத்துக்காக நிக்கிற ஒரு இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது எல்லாமே எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் சேர்ந்திருக்கிற சாதனைகள்லாம் சொல்லி மாளாது. நாங்கெல்லாம் சாட்சியா நிக்கிறோம். நாங்க நிக்கும் பொழுதே நீங்க எங்க வீடே முளவாரைக்கு பாக்குறீங்க. நாங்கெல்லாம் பல இதை பார்த்துட்டோம். பார் படம் நடக்கும், போஸ்ட் ஓட்டிட்டா உடனே அப்படியே திசை திருப்பி மாத்தி அப்படியே மாத்தி போடுங்க. அப்ப சொல்றேப்பா நினைக்கிறேன், இந்த மாதிரி நான் உங்களுக்கு சீட்டு கொடுத்துட்றேன், நீங்க இந்த மாதிரி எப்படியாச்சும் அண்ணா திமுக வெட்டி அடிச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் நாங்க எல்லாம் பல இதை பார்த்துட்டோம். நாங்க பல ஆர்ப்பாட்டத்துல முளைச்சு திரிச்சு வந்தவங்க தான் நாங்க. பீனிக்ஸ் பறவையாய் அண்ணாவோட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு முறையும் எழுச்சி கொண்டு பறக்கும். இங்க எந்த கொம்பனாலையும் அதை போய் அடிக்க முடியாது. எல்லா விளக்கத்தையும் வழக்கறிஞர் சீனு சொன்னார். இது கண்டிப்பா இதெல்லாம் 2026 அத்தனைக்கும் பை சொல்லணும். நீ என்ன அவ்வளவு பெரிய தியாகியா? நீ அவ்வளவு பெரிய ஆளா அந்த ஊர்ல? கள்ளக்குறிச்சி மிக மென்மையான பகுதி. இந்த பகுதியை இங்க வந்து சாதியாலையும் மதத்தாலையும் பிரிக்கிற ஒரு துரோக செயலை, ஒரு சூழ்ச்சி செயலை இந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுமே ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கை கட்டி வேடிக்கை பார்க்க நினைக்காத, கை கட்டி வேடிக்கை பார்க்க நினைக்காத. மறைமுகமா யாரையாவது ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லியோ உண்ணாவிரதம் இருக்க சொல்லியோ சொல்லாது. நேரடியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் நிற்கும், எல்லா சூழலிலும் நிற்போம். அப்படிதான் இப்ப நின்றுட்டு இருக்கிறோம். ஆகையினால இந்த நேரத்துல நான் உங்கள்கிட்ட நான் கேட்கறேன், விடுதலை சிறுத்தைகள்ட்ட சொல்றேன்னு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நான் தயவு செய்து நம்ம பகுதியில 68 பேர் செத்துட்டாங்களா, இது வரைக்கும் ஏதாச்சும் சாட்சி உண்டா, ஏதாவது வந்தது உண்டா, இந்த முதலமைச்சர் ஏன் வரல, ஏன் பார்க்கல அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏன் பார்க்கல கேட்கல. அப்ப ஒரு நாடகத்தை போடுங்க, எலெக்ஷன் யாருன்றதால இந்த பீரியட் 3 பீரியட் வந்துருச்சு அதிமுக, அதை மாற்றி அமைக்கிறதுக்கு ஒரு வழி. அப்ப அம்பேத்கர் கையில் எடுத்தா அப்படியே ஒரு புரட்சி கிளம்பிடும். அதெல்லாம் ஒரு வெண்டைக்காய் கிளம்பாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இங்க என்ன யோக்கியம் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி எல்லா நிர்வாகிக்கும் தெரியும். ஆகையினால 2026 மிகப்பெரிய தேர்தலை குறிவைத்து நடக்கின்ற இந்த கேவலமாக மலிவான அரசியலை முன்னெடுக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவதுதான் அண்ணா முன்னேற்ற கழக கட்சிக்கும் கூட்டணிக்கு இருக்கிற ஒரே செயல்பாடு. நீங்க தேர்தலை முன்னெடுத்து பண்றீங்க, நாங்க மக்களுக்காக நிற்போம், அம்பேத்கருக்காக நிற்போம், எப்போதும் நிற்கும் நிற்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.